SRI SANKARA TV நேயர்களுக்கு நமஸ்காரம். இந்த இனிய காலை பொழுதிலே உங்கள் அனைவரையும் சுபதினம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று 30/8/2024 இந்த நாள் எப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்கோ. இன்றைய தினம் குரோதி வருடம் ஆவணி மாதம் 14ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. திதி பார்த்தோம்னா தேய்பிறை துவாதசி திதி இரவு 2:25 வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து தேய்பிறை திரையோதசி திதியானது வந்து விடுகிறது. இன்னைக்கு நட்சத்திரம் பார்த்தோம்னா புனர்பூசம் நட்சத்திரம் மாலை 5:53 வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து பூசம் நட்சத்திரம் என்பது வந்து விடுகிறது. மாலை 5:53 வரை, அதாவது புனர்பூசம் நட்சத்திரம் இருக்கின்ற வரை இந்த நாளானது ஒரு சித்தயோகம் கூடிய நாளாக இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து மரண யோகம் என்பதும் வந்து விடுகிறது. இது போக பஞ்சாங்கத்திலே வரக்கூடிய யோகம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்னைக்கு வியதிபாதம் அப்படிங்கிற ஒரு யோகத்தை கொடுத்திருக்கா. கரணம் பார்த்தோம்னா இன்னைக்கு கௌளவம் அப்படிங்கிற ஒரு கரணத்தை கொடுத்திருக்கா. இந்த நாளானது ஒரு சமநோக்கு நாளாக அமைந்திருக்கிறது. இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்றைய தினம் பஞ்சாங்கத்திலே ஹரிவாசரம் அப்படின்னு சொல்லி கொடுத்திருப்பா. இந்த ஹரிவாசரம் அப்படின்னு சொன்னா என்னன்னு பார்த்தோம்னா அந்த துவாதசி துதியினுடைய அந்த நான்கிலே ஒரு பாகமானது முடிவடைகின்ற நேரம்தான் இந்த ஹரிவாசரம் என்பது. அந்த ஹரிவாசரமானது முடிவடைகின்ற நேரத்திலே அந்த நேரத்திலே அந்த துவாதசி பாரணை என்பதை செய்ய வேண்டியது. அவ்வாறு செய்வதன் மூலமாக 100 ஏகாதசிக்கு விரதம் இருந்த பலனானது வந்து சேர்ந்து விடும் சொல்றார். இன்றைய தினம் அந்த ஹரிவாசரம் என்பது எத்தனை மணிக்கு சம்பவிக்கிறதுன்னு சொல்லி பார்த்தோம்னா திருக்கணித பஞ்சாங்க ரீதியாக காலை 7:47, வாக்கிய பஞ்சாங்க ரீதியாக காலை 10:40 சம்பவிக்கிறது. சார், நாங்க எதை ஃபாலோ பண்றதுன்னு கேட்டா உங்க வீட்டுல நீங்க வாக்கிய பஞ்சாங்கத்தை பின்பற்றுபவர்களாக இருந்தால் ஹரிவாசரம் என்பதை 10:40 மணிக்கு வைத்துக் கொள்ள வேண்டியது. 10:40 மணிக்கு மேல் நீங்கள் அந்த ஏகாதசி விரதத்தை பூர்த்தி செய்து அந்த துவாதசி பாரணையை செய்ய வேண்டியது. அதே திருக்கணித பஞ்சாங்கத்தை பின்பற்றுபவராக இருந்தால் 7:47 மேலே நீங்கள் துவாதசி பாரணையை செய்து விடலாம். இது போக இன்றைய தினம் பஞ்சாங்கத்திலே வியதிபாத சாத்தம் அப்படிங்கிறதையும் கொடுத்திருப்பா. இது என்ன வியதிபாத சாத்தம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஒரு வருடத்திலே 96 நாட்கள் முன்னோர் வழிபாட்டிற்குரிய நாட்களாக வருகிறது. அந்த வரிசையிலே இந்த நாளும் ஒரு நாளாக அமைந்திருக்கிறது. இந்த நாளானது ஒரு தேய்பிறை சுபமுகூர்த்த நாளாகவும் இருக்கிறது. ஆக இந்த நாளிலே நீங்கள் எல்லா விதமான சுப நிகழ்ச்சிகளை செய்வதற்கு துவக்கலாம் என்பதற்கும் நினைவூட்டுகிறோம். சென்னையை பொறுத்தவரை இன்றைய தினத்தினுடைய சூரிய உதயம் காலை 6:01, சூரிய அஸ்தமனம் என்பது மாலை 6:17, சந்திர அஸ்தமனம் என்பது பகல் 3:46, சந்திர உதயம் என்பது இரவு 3:30 சம்பவிக்கிறது.
பிரம்ம முகூர்த்தம் பார்த்தோம்னா நாளைய தினம் அதிகாலை 4 மணி 27 நிமிடம் முதல் 6 மணி 1 நிமிடம் வரையில் நீடித்திருக்கிறது. சென்னையை பொறுத்தவரை இன்றைய தினத்தினுடைய ராகு காலம் என்பது பகல் 10 மணி 37 நிமிடம் முதல் மதியம் 12 மணி 9 நிமிடம் வரையிலும், யமகண்டம் என்பது மாலை 3 மணி 13 நிமிடம் முதல் 4 மணி 45 நிமிடம் வரையிலும், குளிகை காலம் என்பது காலை 7 மணி 33 நிமிடம் முதல் 9 மணி 5 நிமிடம் வரையிலும் சம்பவிக்கிறது. இன்றைய தினத்தினுடைய தினாந்தம் பார்த்தோம்னா இரவு 1 மணி 37 நிமிஷத்துக்கு கொடுத்திருக்கா. சூலம் பார்த்தோம்னா இன்னைக்கு மேற்கே சூலம். பகல் 10 மணி 55 நிமிடம் வரை அந்த சூல தோஷம் என்பது உண்டு. அதற்குரிய பரிகாரமாக வெல்லம் தானம் விடுத்து விட்டு மேற்கு திசையை நோக்கி பயணிக்கலாம் அப்படிங்கிறதையும் சொல்லி இருக்கா. இன்றைய தினத்தினுடைய ஆன்மீக தகவலாக, இதை ஆன்மீக தகவல் அப்படின்னு சொல்றதை விட ஜோதிட தகவல்னே சொல்லலாம். என்ன பார்க்க போறோம் சொல்லி பார்த்தோம்னா, ரம்யா ஸ்ரீ ராஜேஷ் அப்படிங்கிற ஒரு நேயர் கேள்வி கேட்டிருக்கார். அவருடைய கேள்வி என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா, இசையிலே ஞானம் பெற ஜாதகம்தான் துணை புரியுமா அப்படின்னு சொல்லி கேட்டு அவங்க சொல்லியிருக்கா, என்னுடைய மகள், அதாவது நான் சின்ன பிள்ளையிலேயே நான் கொண்டு போய் நான் வந்து அந்த மியூசிக் கிளாஸ்ல சேர்த்தேன், பாட்டு கிளாஸ்ல சேர்த்தேன். 6வது வரைக்கும் ரொம்ப நல்லா பாடிட்டு இருந்தா. 8வது வரும்போது கூட ரொம்ப சூப்பரா பண்ணா, இன்னும் கொஞ்ச நாள்ல கச்சேரி பண்ணலான்னு பார்த்தா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா அவளுக்கு இன்ட்ரெஸ்ட் குறைஞ்சிடுத்து. இப்ப என்ன சொன்னாலும் பாட்டு கிளாஸுக்கும் போக மாட்டேங்கிறா, பாடவும் மாட்டேங்கிறா. நான் என்னதான் சார் பண்றது? அதாவது இதற்கும் ஜாதகத்திற்கும் சம்பந்தம் உண்டா என்பதுதான் அவருடைய கேள்வியாக அமைந்திருக்கிறது. சர்வ நிச்சயமாக சம்பந்தம் என்பது உண்டு. ஒருவருக்கு இசை ஞானம் என்பது வர வேண்டும் என்றாலும் சரி, அது போக அந்த இசையை கற்றுக்கொண்டு அதையே தொழிலாக மாற்றிக்கொள்வதாக இருந்தாலும் சரி, அல்லது பார்ட் டைமா சும்மா ஒரு ஜாலிக்காக பாடணும், அல்லது இந்த மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட்டை பே பண்ணனாலும் சரி, இதற்கும் ஜாதகத்திற்கும் நெருங்கிய தொடர்பு என்பது உண்டு. நம்ம எல்லோருமே இசையை ரசிப்பவர்களாகத்தானே இருப்போம். கண்டிப்பா எல்லோருமே பெரும்பாலும் இசையை ரசிப்பவர்களாக இருப்பார்கள். ஆனால் அதிலே ஞானம்னு சொல்றா இல்லையா, அந்த ஞானத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும், அந்த அறிவினை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் அதற்கு புதன் என்கின்ற கிரகமும் சந்திரன் என்கின்ற கிரகமும் துணை புரிய வேண்டும். அந்த புதனையே வந்து அவர் ஒரு இசை கலைஞராகவே சித்தரித்திருப்பார்கள். இது போக, அதாவது நான் சொல்றது வந்து இசையிலே ஞானம்னு எடுத்துக்கலாமே. நிறைய விமர்சகர்களை எல்லாம் நம்ம பார்த்திருப்போம் தெரியுமா? அவர்கள் சங்கீத விமர்சகர்களாக இருப்பார்கள். தெள்ளத் தெளிவாக இது இப்படித்தான், இந்த ராகத்திலே இந்த ஸ்வரத்தினை அவர் பாடும் பொழுது இந்த இடத்திலே சிறு தவறினை செய்திருக்கிறார், அல்லது இதனை ரொம்ப பிரமாதமா பாடியிருக்காருன்னு சொல்லி அவர்கள் அழகா அதை பிரிச்சு பிரிச்சு ஆராய்ச்சி செய்து சொல்வார்கள் தெரியுமா? அந்த இசை ஞானத்தை தரக்கூடியது. நான் சொல்றது இவங்க பாடுவாங்கன்னு சொல்லல, அந்த ஞானத்தைன்னு சொல்றேன், அந்த ஞானத்தை தரக்கூடிய கிரகம் எதுன்னு சொல்லி பார்த்தோம்னா அது புதன் என்கின்ற கிரகம். அந்த புதனானவர் இவர்களுடைய லக்னத்திலோ அல்லது ஐந்தாம் பாவத்திலோ அமர்ந்திருந்தால் இவர்களுக்கு இந்த இசை ஞானம் என்பது வந்து சேர்ந்துவிடும். அதே நேரத்திலே இவர்களே இசை கலைஞராக இருக்க வேண்டும் என்று சொன்னால் அதற்கு சுக்கிரன் என்கின்ற கிரகமானது வலுப்பெற்றிருக்க வேண்டும். அங்கே சுக்கிரன் சந்திரன் காம்பினேஷன் அப்படிங்கிறது இருக்கணும். சுக்கிரன் சந்திரன் காம்பினேஷன்னாலே கலைத்துறையிலே மிகவும் சிறப்பாக பரிமளிப்பார்கள் அப்படின்னு சொல்லலாம். அதிலேயே இசை என்று வரும் பொழுது இதுல தாளவாத்தியம் அப்படிங்கிறது ஒண்ணு இருக்கும் தெரியுமா? அந்த தாளவாத்தியமா அல்லது கம்பி வாத்தியமா அல்லது இந்த புல்லாங்குழல், கிளார்னெட்டு, நாதஸ்வரம் போன்று அந்த மூச்சுக்காற்றினை உள்ளிருந்து வெளியே இழுத்து விடக்கூடிய, அதன் மூலமாக இசை ஒலியை ஒலிக்கக்கூடிய அந்த கருவிகளா, ஸ்ருதியா லயமா அப்படின்னு சொல்லி இதை கற்றுத்தருவதும் இதற்கும் அந்த கிரகங்களுக்கும் நெருங்கிய சம்பந்தம் என்பது உண்டு. கைகளின் மூலமாக வாசிக்கக்கூடிய அந்த தோல் கருவிகள் அப்படின்னு சொல்லி வந்துட்டாலே தோல் வாத்தியம்னு சொன்னா அங்கே செவ்வாய் ராகு சந்திரன் அப்படிங்கிறதெல்லாம் அந்த இடத்திலே சம்பந்தப்படும். அதே நேரத்திலே சுக்கிரன் என்கின்ற கிரகமும் வலுப்பற்றிருக்க வேண்டும். சுக்கிரன் வலிமையாக இருக்க வேண்டும், புதனும் நல்லபடியாக இருக்க வேண்டும். இந்த கிரகங்கள் எல்லாம் சரியான இடத்துல பிளேஸ் ஆயிருக்கணும். பெரும்பாலும் இசைக்கலைஞர்களை பொறுத்தவரை அந்த மூன்றாம் பாவம் என்பது இந்த சுக்கிரன் சந்திரன் காம்பினேஷன்ல இருக்கணும். அந்த மூன்றாம் பாவம் என்பதுதான் குரல் வளத்தை தரும். இந்த குரல்னு சொல்றோம் இல்லையா, அந்த குரலை கேட்டாலே அப்படியே மயங்கி போயிடுவாங்கன்னு சொல்றாங்க இல்லையா, அந்த மயக்கத்தினை தரக்கூடியது சுக்கிரன் என்கின்ற கிரகம். அது மூன்றாம் பாவத்திலே இருக்க வேண்டும். இரண்டாம் பாவமும் மூன்றாம் பாவமும் தொடர்பு கொள்ளக்கூடிய அந்த டிகிரிஸ்ல கூட போய் இந்த சுக்கிரன்கிறது உட்கார்ந்து இருக்கும். அதே மாதிரி சந்திரன் என்பதும் நல்லபடியாக இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் இவர்கள் அந்த இசையை அதிலேயே லயித்து மனம் ஒன்றி போய் பாட வேண்டும் என்று சொன்னால் அதற்கு அந்த சந்திரனுடைய துணையும் வேண்டும். புதன் என்பவர் ஆராய்ச்சி செய்யக்கூடிய ஞானத்தை தருவார். ஆனால் புதன் வலுப்பெறாவிட்டாலும் கூட இவர்கள் தங்களுடைய அந்த குரல் வளத்தின் மூலமாகவே மற்றவர்களை எளிதாக கவர்வார்கள். அதே மாதிரிதான் அந்த மூன்றாம் பாவம் என்பதுதான் தோள் வலிமையையும் தரும். அந்த இடத்துல ஒரு செவ்வாய் சேர்றார் அல்லது ஒரு ராகு சேர்றார் சொன்னா இவர்கள் தோல் வாத்தியத்தை வாசிக்கக்கூடிய, தாள வாத்தியத்தை வாசிக்கக்கூடிய கலைஞர்களாகவும் இருப்பார்கள். ஆக இசையிலே ஞானம் பெற வேண்டும் என்று சொன்னாலும் சரி, அல்லது இசை கலைஞராகவே மாற வேண்டும் என்று சொன்னாலும் சரி, அதற்கு அவர்களுடைய ஜாதகம் என்பதுதான் துணை புரியும். இந்த எல்லா கிரகங்களுமே 10ஆம் பாவத்தோடு தொடர்பு கொண்டு விட்டால், 10ஆம் பாவம் மற்றும் 11ஆம் பாவம் இந்த இரண்டு பாவங்களோடு தொடர்பு கொண்டு விட்டால் இவர்கள் இசைத்துறையிலேயே சம்பாதிப்பார்கள். இதுதான் இவர்களுடைய தொழிலாகவே அமைந்துவிடும் என்பதையும் அந்த ஜாதகமே தீர்மானித்து விடும்.
இந்த தகவலோடு இன்றைய தினம் நான் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். மீண்டும் உங்கள் அனைவரையும் நாளைய தினம் ஒரு சுவாரஸ்யமான தகவலோடு சந்திக்கிறேன். எம்பெருமானினுடைய திருவருளினாலே இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் சுப தினமாக அமைவதற்கு வாழ்த்துக்கள்.